மக்களுக்கும் மருத்துவ உலகத்திற்கும் பேரதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு வருந்தத்தக்க நிகழ்வு நடந்திருக்கிறது. வேலூர் C M C மருத்துவமனையில் மருத்துவர் கிராட்லின் ராய் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்திருப்பதுதான் அந்த துயர செய்தி. மருத்துவர் கிராட்லின் ராய்க்கு முப்பத்தொன்பது வயதுதான் ஆகிறது. அவர் ஒரு இருதய அறுவை சிகிச்சை நிபுணர் என்பதுதான் இங்கு கவனிக்கப்படக்கூடிய ஒன்று. கிராட்லின் ராய் மருத்துவமனையில் ரவுண்ட்ஸ் சென்று கொண்டிருந்த போது திடீரென அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு சரிந்து விழுந்திருக்கிறார். அவர் அங்கு சரிந்து விழுந்தவுடன் அருகிலிருந்த மருத்துவர்கள் அவருக்கு முதல் உதவி சிகிச்சை எனப்படக்கூடிய சிபிஆர் சிகிச்சை அளித்திருக்கிறார்கள். தொடர்ந்து அவசர சிகிச்சை பிரிவுக்கு அழைத்துச் சென்று இதய துடிப்பை தூண்டும் இன்ட்ரா ஏரோட்டிக் பலூன் பம்ப் சிகிச்சை அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இருந்தும் அதிலும் பலன் கிடைக்காமல் அடுத்த கட்டமாக லைஃப் சப்போர்ட் என்று சொல்லப்படக்கூடிய எக்மோ சிகிச்சையும் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கிராட்லின் ராய் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். காரணம், அவருடைய இதய தமனியில் நூறு சதவீதம் அடைப்பு இருந்ததாக சொல்லப்படுகிறது. மருத்துவமனை வளாகத்தில், அதுவும் இருதய அறுவை சிகிச்சை நிபுணரே கார்டியாக் அரெஸ்ட் என்று சொல்லக்கூடிய திடீர் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்திருப்பது மருத்துவ உலகை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. இதிலிருந்து மக்களும் மருத்துவர்களும் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது என்று பிரபல முன்னணி மருத்துவர்கள் சமூக வலைதளங்களில் கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். பலருக்கு ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் கூறும் மருத்துவர்களுக்கே உடற்பயிற்சி செய்யக்கூட நேரம் இல்லாத நிலை இருப்பதுதான் இது போன்ற சம்பவத்திற்கு காரணம் என்று சொல்லப்படுகிறது. தினமும் குறைந்தது முப்பது முதல் நாற்பது நிமிடம் நடைபயிற்சி செய்வது இதயத்திற்கு நல்லது என்று சொல்கிறார்கள் மருத்துவர்கள். இந்த சூழ்நிலையில் மருத்துவர்களுடைய மன அழுத்தம், அவர்களுடைய பணிச்சுமை போன்ற காரணங்களால் அவர்களால் தங்களை தாங்களே காத்துக்கொள்ள முடியாத நிலை இருப்பதாக முன்னணி மருத்துவர்கள், மருத்துவ கவுன்சிலை சேர்ந்தவர்கள் சமூக வலைதளங்களில் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து வருகிறார்கள். மறைந்த கிராட்லின் ராய்க்கு திருமணமாகி குழந்தை ஒன்று இருக்கிறது. அவரது குடும்பத்திற்கும் மருத்துவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள். இந்த துயரச் செய்தியிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றுதான். மக்களும் சரி, மருத்துவர்களும் சரி, உடற்பயிற்சி, உணவு பழக்கம் போன்றவைதான் இதயத்தை ஆரோக்கியமாகவும் நலமாகவும் வைக்கும். அதே சமயம் மன ஆரோக்கியமும் முக்கியம் என்கிறார்கள் மருத்துவர்கள்.